என் பேர் வந்து தஞ்சை மகாதேவன். மயிலை கருணை கரங்கள் அறக்கட்டளை பெரம்பூர் கிராமத்தில் தொடர்ந்து ஒரு ஐந்து வருட காலமாக சாலையோரம் உள்ள மக்களுக்கு நம்ம வீட்டிலே சமைச்சு எடுத்துகிட்டு போய் கொடுத்து அவங்களுடைய பசியை போக்கிட்டு வரோம். அது மட்டும் இல்லாமல் ஆதரவற்ற நிலையில் இறந்து போகிற முதியோர்களை மீட்டெடுத்து காவல்துறை உதவியுடன் மீட்டெடுத்து நல்லடக்கம் செய்து வருகிறோம். இதுவரைக்கும் எழுபத்தி ஒம்பது ஆதரவற்ற முதியோர் நல்லடக்கம் பண்ணியிருக்கோம். மயிலாடுதுறை மாவட்டத்தில் கணவன் மனைவியாக தொடர்ந்து அந்த மக்கள் பணியை செஞ்சுட்டு வரோம். கண்டிப்பாக எங்களுக்கு ஆதரவாக இருக்கிற அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கி வந்து மயிலாடுதுறையில் யாசகம் எடுத்து வந்த வாழ்ந்து வந்த முதியவர் இப்போது உடல்நலம் சரியில்லாமல் இறந்து விட்டார். திருவாரூர் மருத்துவக் கல்லூரியில் காவல்துறை உதவியுடன் மீட்டெடுத்து திருவாரூர் விளம்பல் இடுகாட்டில் ந நல்லடக்கம் செய்வதற்காக வந்திருக்கோம். அந்த ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வோம். ஆதரவற்ற முதியோர்கள் ஏதோ ஒரு காரணத்தினால கோவப்பட்டு வீட்டை விட்டு வெளில வந்துடுறாங்க. ஒவ்வொரு ஆதரவற்ற முதியோர்களையும் நல்லடக்கம் பண்ணும்போது மன இறுக்கத்தோடு தான் அந்த சேவையை செஞ்சிட்ருக்கோம். ஏன்னா நம்ம அம்மாவா அப்பாவா நினச்சி எவ்வளோ பேர் இருக்கும்போது நமக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இந்த சேவையை எடுத்து செய்யும் போது ஒரு சேவைனா சந்தோஷமாக செய்யாமல் இது மன இறுக்கத்தோடு தான் அந்த சேவையை செஞ்சுட்டு வரோம். நாங்கள் செய்யக்கூடிய இந்த மக்கள் சேவைக்கும் ஆதரவாக இருக்கிற அனைத்து உள்ளங்களுக்கும் இந்த வேளையில மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இது போல் செய்வதற்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. இந்த ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வோம்.